அதனால் உங்கள் எல்லாரையும் நான் முதல்ல அன்போடு வரவேற்கிறேன். சார் வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணேன், மிஸ்டர் முகைதீன் சார். அவர் வந்து கார்ப்பரேட் சைக்காலஜிஸ்ட். அவங்க பிரியா, அவங்களும் ஒரு சைக்காலஜிஸ்ட். சார் வந்து சைக்காலஜிஸ்ட் அப்படின்னா கேள்வி தெரியுமா உங்களுக்கு? இவங்க வந்து மனோ தத்துவ மனோ தத்துவம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அதாவது நம்ம மனசு, நம்ம மனசுக்குள்ள என்ன எண்ணங்கள் இருக்கு, என்ன செயல்கள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி ரிசர்ச் பண்ணுறது. அது வந்து ரொம்ப கஷ்டமான படிப்பு. மற்ற சப்ஜெக்ட்லாம் இப்போ இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ், சயின்ஸ்லாம் படிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், பரீட்சை எழுதுகிறோம், மார்க் வாங்குறோம். சைக்காலஜிங்கிறது என்னென்னா உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கண்டுபிடிக்கிறது. அதுக்கு மேலே உலக நாடுகள் எல்லாம் அவங்க சார் போனவங்க. Singapore, Malaysia, Hong Kong, Arabic countries எல்லா இடங்கள்லையும் போய் இவங்க வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸுக்கு மனோதத்துவ அளவில் வந்து எப்படி நடக்கணும் அப்படிங்கிற செஷனை வாங்க. அவங்க வந்து மனோதத்துவ அடிப்படையில் ஒரு மனம் எப்படி இருக்கணும், இன்றைய காலகட்டத்தில் மன ரீதியான பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு எவ்வளவு இருக்குது, இதுலேருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி மெத்தடாலஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான் அவங்க சார் வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. நீங்கள் அவங்களோட பேசலாம், அதுக்கப்புறம் இன்ட்ராக்ட் பண்ணலாம். அவங்க சார் சொல்கிற சஜஷன்ஸ் கேட்டுக்குங்க. அவங்களோட நீங்கள் என்ன பண்ணுங்கள், you can make an interaction. Okay, அவங்க வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே லட்சக்கணக்கான பேரை பார்த்துருக்காங்க. ரெண்டாவது, நானும் சாரும் ஒரு இருபது வருஷங்களாக ஒவ்வொரு பள்ளிகள்லையும் போய் tenth, eleventh, twelfth teachers, parents teachers parents அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த அவேர்னஸ் வந்து எல்லா இடங்களையும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ முதன் முறையாக உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காது. சைக்காலஜிஸ்ட் நீங்கள் பார்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ உடுமலைப்பேட்டையிலலாம் அப்படி யாருமே கிடையாது. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய நேரத்தை டைமை ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்திருக்காங்க. அதே போல் அவங்க பிரியா அப்படின்னு சொல்லிட்டுங்க, she is also a psychologist. அவங்களும் ஒரு மனோதத்துவ டாக்டர். அவங்க வந்து இளம் தலைமுறைக்கு ஏற்படுகின்ற ப்ராப்ளம்ஸை பற்றி நிறைய அவங்க ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளிடத்தை அவங்க நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுடைய உங்களுக்கு இன்ட்ராக்ஷனும் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் உங்கள் எல்லாரையும் நான் முதல்ல அன்போடு வரவேற்கிறேன். சார் வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணேன், மிஸ்டர் முகைதீன் சார். அவர் வந்து கார்ப்பரேட் சைக்காலஜிஸ்ட். அவங்க பிரியா, அவங்களும் ஒரு சைக்காலஜிஸ்ட். ரெண்டாவது, அவங்க சாரும் மேடமும் உங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னா, மாணவ மாணவிகள் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதுக்கப்புறம் how to Get rid of problems, பிரச்சனைகள் வந்து எப்படி வர்றது, இன்னைக்கு இளம் தலைமுறையினருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மொபைல்னா என்ன, மொபைல் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பற்றியும், அதே போல் ஜென்ரலாக நெக்ஸ்ட் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கணுங்கிறத பற்றியும் அவங்க சார் மேடம் உங்களுக்கு சொல்லுவாங்க.
Very good morning. So எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் சார்பாக விவேகானந்தா வித்யாலயத்துக்கு வந்திருக்கும் மாணவர்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு கரஸ்பாண்டன்ட் சார் மூர்த்தி சார் சொன்ன மாதிரி அவர்களோடு இணைந்து உங்களை வரவேற்கிறோம். அதேமாதிரி உங்கள் டீச்சர்ஸ் பொதுவாக வந்து எங்களுடைய கன்சல்டேஷன் அப்படிங்கிறது வந்து உலகளாவிய நாடுகள் நாடுகளில் நடந்துகிட்ருக்கு. ஒரு மனிதனுடைய எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் கோவையாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், பிரபலமான டாப் மோஸ்ட் ஸ்கூல்ஸில் வந்து எங்களை தெரியும். அவங்களுக்கு எங்களுடைய கன்சல்டேஷன் தொடர்ந்து அவங்க ஸ்டூடெண்ட்டை ரெஃபர் பண்ணுவாங்க எங்களுடைய கிளினிக் ஃபவுண்டேஷனுக்கு. அதே மாதிரி அவேர்னஸ்க்காக அங்கே போவோம். இது வரைக்கும் இருந்தது வேறு, இனிமேல் இருக்கக்கூடியது வேறு. அறிவுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னு என்ன அறிவுன்னு இருக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன அறிவு? அறிவு இருக்குன்னு எப்போ தெரியுமா கண்டுபிடிச்சாங்க? ஒரு பிரபல சைக்காலஜிஸ்ட் தான் மனுஷனுக்கு அறிவு இருக்குன்னு கண்டுபிடிச்சார். அது எப்போ தெரியுமா கண்டுபிடிச்சி டெக்ளேர் பண்ணாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் ஆனா மனுஷனுக்கு அறிவு இருக்குதுடா, அறிவு அப்படின்னு ஒன்று டெக்ளேர் பண்ணார் ஆல்பர்ட் பினேங்கிறவர். அப்புறம் இந்த மனுஷனுடைய அறிவை கண்டுபிடிச்ச முன்னாடி என்ன பண்ணாருன்னா, இந்த அறிவை கொண்டு போய் மனுஷனுக்கு இருக்கிற அறிவை கொண்டு போய் இரும்பு கொடுக்கலாமான்னு யோசிச்சார். எது? இரும்பு, அயன். அது எப்போ கண்டுபிடிச்சா தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. உலகத்திலேயே முதல் முதலாக வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது எங்களுடைய நிறுவனம் தான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலாம் கண்டுபிடிக்கிறாங்க, இதை கொண்டு போய் இரும்பு கொடுத்தா என்னன்னு சொல்லி. சரி, இரும்புக்கெல்லாம் கொடுத்துட்ற கொடுத்தாச்சு, அதை வேலை செய்ய வைக்கலாம்னு கண்டுபிடிச்சது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சின்னு கண்டுபிடிச்சாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது இல்லையா? இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் நாங்கள் என்ன கண்டுபிடிச்சோம்னா, மனித அறிவை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு கண்டுபிடிச்சி பெரும் பெரும் கம்பெனிகளை வந்து ப்ரொடக்ஷன் லெவலில் டெவலப் பண்ணிட்டு வரோம். புரிஞ்சுதா? எங்களுடைய ஸ்டூடெண்ட் இது வரைக்கும் வந்து நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஸ்டூடெண்ட்டை நாங்கள் டைரெக்டாக மீட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது டாக்டர்ஸ் எங்களுடைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நூற்றி ஐம்பது பேர். அவங்கெல்லாம் வந்து நைன்த்தில் குறைஞ்ச மார்க் எடுத்திருப்பாங்க. எங்களுடைய தொடர் மூணு வருஷ கன்சல்டேஷனில் வந்து அதிக மார்க் எடுத்து இன்றைக்கி மிகப்பெரிய கன்சல்டண்ட்டாக இருக்காங்க, மருத்துவத்துறையில் இருக்காங்க, சயின்டிஸ்டாகவும் இருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து எங்களது நிறுவனம் வந்து விளம்பரமே இருக்காது. பெரிய நிறுவனங்கள் வந்து எங்கேயுமே விளம்பரம் இருக்காது. ஏன்னா பெரியவங்களுக்கு போகக்கூடிய விஷயங்கள் சாதாரணமாக போயிடும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த எல்இடி லைட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்போ எப்போ தெரியும் உங்களுக்கு? இதெல்லாம் தெரியும். இது எப்போ தெரியுமா கண்டுபிடிச்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில்.
ஹலோ, உங்கள் அப்பாவெல்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னது? எல்இடியை கண்டுபிடிச்சிட்டு அதில் வந்து ஒரே ஒரு கலர் தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த கலரை வந்து இன்னொரு கலராக மாற்றுறதுக்கு வந்து பல ஆண்டுகள் ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த மூணு கலரை வச்சு தான் நீங்கள் பார்க்குற செல்ஃபோன் டிஸ்பிளேலாம். புரிஞ்சுதா? பொதுமக்களுக்கு தெரியக்கூடிய தகவல் எதுவுமே வந்து நூறுலேருந்து நூற்றம்பது வருஷத்துக்கு பின்னாடி சில சமயங்களில் வந்து அது தெரியாமையே போயிடும். ஆனால் நாங்கள் வந்து எஜுகேஷன் ரீதியில், படிப்பு ரீதியில், சரியா, அதே மாதிரி பொருளாதார நிறுவனங்கள் டெவலப் பண்ணுறதுல, அதே மாதிரி ஹெல்த், யாருக்காவது அதிகமாக திட்டிட்டா, வீட்டில் வந்து கண்டபடியாக திட்டிட்டா எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது சார். எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்கம் பார்க்கலாம். வெக்கமே படக்கூடாது. கண்டபடியாக திட்டிடுறாங்க வீட்டில், அறிவு இல்லை, கொஞ்ச நாச்சும் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டா நைட்டு தூக்கம் வராது. கை தூக்குங்க. நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரல, எக்ஸாமில் மார்க் எடுக்கல, டிசியை கிழிச்சு அப்படின்னு சொன்ன முன்னாடி எத்தனை பேருக்கு வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒன்று வேணும்னு கேட்டுட்டா வா வாங்காம விடுறதில்ல, குறைஞ்சபட்சம் உயிரவே வாங்கிடுறது இல்லையா? வாங்கி கொடு, வாங்கி கொடு, எப்போ வாங்கி கொடுப்ப? நீ போன வாரம் வாங்கி தரேன்னு சொன்னே இல்லை, இன்னைக்கே சொல்லலை, அப்படி இருக்கா? இருக்குதா இல்லையா? அது வாங்கலை, வாங்க வரைக்கும் எப்படி இருக்கும்? கோபம். வெரி குட், கோபம். அப்புறம் எப்படா வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது அழுக வரும். Very good. அடுத்தது டென்ஷன்னா என்ன? நிறைய பேர் எங்க நேற்று கூட எங்கள் கிளினிக் வந்தவங்க சொன்னாங்க டென்ஷன் ஆகுது, டென்ஷன். நான் அவங்க அவங்ககிட்ட கேட்டேன், டென்ஷன்லாம் என்ன எனக்கு சொல்லு, எனக்கே தெரியல அப்படின்னு. டென்ஷன்னா என்ன? ஆ, பிபி ரைஸ் ஆகுதுன்னா என்ன? ஆ, ஹார்ட் ரைஸ் ஆகுது, ஹார்ட் ரேட் அதிகமாகுது. யாராவது ஒருத்தர் வந்து பம்பை வச்சு டப்பு டப்புன்னு அடித்து ஹார்ட் ரேட் அதிகப்படுத்துறாங்களா? அப்புறம் எப்படி அதிகமாகுது? இதெல்லாம் நீங்கள் ஆ யாராவது ஏதாவது ஒன்று திட்டிட்டாலோ, நீங்கள் கேட்கறது கொடுக்கலினாலோ பிளட்டு அதிகமாக போகுதா? அப்படிதானே? யாருக்கெல்லாம் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குதோ அவங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த மாதிரி என்னென்னா, அந்த பெரிய நிறுவனங்கள் மக்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல்கிட்ட வந்து ஹார்ட் ப்ராப்ளத்தை எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல மாட்டோம். அது தொடர்ந்து வந்து ஒரு கன்சல்டேஷன் சொல்லிட்டு ஒரு three month six month three years வரைக்கும் கொடுத்துக்கிட்டே ஒரு டெய்லி கன்சல்டேஷன் இருக்குங்க ஃபோன் லைனில். அப்போ அவங்களுடைய ப்ரெஷர் கம்மியாயிரும். புரியுதா உங்களுக்கு? இது சாதாரண மக்களுக்கு இது தெரியவே தெரியாது. ஆனால் சார் வந்து எங்களுக்கு ஃபுல் ஃபுல்லாக தெரிஞ்சதுனால நாங்கள் இமிடியேட்டாக இங்கே வந்துட்டோம். புரியுதா? ஸோ எங்களை மாதிரி உள்ள ப்ரொஃபஷனல் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பேர் தான் இருப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது, ஒரு மனிதனுடைய வளர்ச்சிங்கிறது நாலு வகையில் இருக்கணும். அப்போ தான் அவனுக்கு அறிவு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நாலு வகையில் இருக்கணும். ஒன்று எஜுகேஷனல், சரியா? ரெண்டாவது எக்கனாமி. எக்கனாமினா பொருளாதாரம். பொருளாதாரம் தெரியுமா? Money making. Okay. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த், சைக்கலாஜிக்கல் ஹெல்த்னு சொல்லி பாருங்க. உங்களை திட்டிட்டா கோவம் வருது, கோவம் வந்தால் ஹார்ட் ரேட் அதிகமாகுது, ஹார்ட் ரேட் வந்தால் பிளட் ப்ரெஷர் அதிகமாகிடுது. நீங்கள் பிளட் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டா சரியாயிருமா? ஆகாது. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே. அதுக்கடுத்து என்னன்னா சோசியல் ஸ்டேட்டஸ். நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தீங்க உங்கள் ஸ்கூலில் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆ, very good, very good. என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து எங்ககிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்து இப்போல்லாம் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு செகண்ட் இல்லை, என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேட்டில் வந்து செகண்ட் வந்தாங்க. நாங்கள் ஸ்டூடெண்ட் சொல்ல மாட்டோம், எங்கள் கன்சல்டிங் வரவங்க லேர்னர்னு சொல்லுவோம். எங்கேருந்து வருவாங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இல்லை, துபாய், மலேசியா, மும்பை, இந்தியாவில் எல்லா பகுதியிலேருந்து வருவாங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. ஸோ அவங்கள நாங்கள் லேர்னர்னு சொல்லுவோம். எங்களுடைய கோர்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ் ஒரு ஆளுக்கு. சரியா? ஸோ அவங்க வந்து எங்ககிட்ட வந்த பின்னாடி ஸ்டேட்டில் வந்து செகண்ட் எடுத்துட்டாங்க. எடுத்த பின்னாடி எங்கே போனாலும் அவங்களுக்கு அவங்கள உடனே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எல்லா பேப்பர்லேயும் வந்துருச்சு. சரியா? இன்றைக்கி அவங்க எம்பிபிஎஸ் எம்டி முடிச்சுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து சீஃப் ஆஃபீஸர் இருக்காங்க எங்களுடைய ஸ்டூடெண்ட். புரியுதா? அப்போ உங்களுக்கு அறிவு வேலை செஞ்சால் நாலு வகையில் டெவலப் ஆகும். ஒன்று எஜுகேஷ்னல், எக்கனாமி, அப்புறம் சோஷியல் ஸ்டேட்டஸ், நமக்குன்னு ஒரு தகுதி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த். ஓகேவா? எத்தனை பேர்த்துக்கு தலைவலி அதிகமாக வருது? எத்தனை பேருக்கு தலைவலி இருக்குது? மருந்து சாப்பிட்டா நல்லா இருதா? ஆகவே ஆகாது. மருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஆனால் வராது இல்லையா? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைண்டுன்னு சொல்லக்கூடியது. இது வந்து சரியாக வேலை செய்யலைன்னா தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும். சரியா? சரி, இப்போ உங்கள் சில கேள்விகள் கேட்ப நீங்கள் பதில் சொல்லணும். உங்களுக்கு வந்து அதிக மார்க் எடுக்கலை, எடுக்க முடியல, எல்லாமே வந்து உங்கள் கிளாஸில் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் அல்லது நைன்ட்டி எயிட் எடுக்கிறான்னு வச்சுங்களேன். உங்கள் வீட்டில் வந்து கேட்குறாங்க, oh my son, oh my daughter, ஏன் உன்னால் ஃபஸ்ட் மார்க் எடுக்க முடியல அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? அடுத்த தடவை வாந்தி வாங்கிக்குவேன் அப்படி சொல்லுவீங்க இல்லையா? ஓகே. அவங்க ஏதாவது ஒரு பொருள் கேட்டு நான் அடுத்த தடவை வாங்கி தரேன்னு நீங்கள் ஓகே பண்ணுவீங்களா? நோ, அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, அப்படி தானே? கரெக்டா? எத்தனை பேருக்கு எடுக்க முடியலன்னு கவலைப்படுறீங்க. Good, very good. எது எதனால எடுக்க முடியலன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பதினோரு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. எத்தனை போஸ்ட்டுக்கு? தொள்ளாயிரம் போஸ்ட், ஆயிரம் போஸ்ட்டும் கூட இல்லை, பதினோரு லட்சம் பேர் எழுதுறாங்க. சரியா? சிஏவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதுறாங்க. நீட்டுக்கு இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதுறாங்க. அவங்க அத்தனை பேரும் என்ன சொல்கிறாங்க? எனக்கு மனப்பாடம் ஆகலை, மறந்து போகுது. நாங்கள் சமீபத்தில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்களுக்காக ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எங்களை வச்சு நடத்தினார். அதில் வந்தாங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா ஹையர் டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி படிச்சிருக்காங்க. அவங்க வந்து எங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டேன்னா, சார் முக்கியமான கொஷின் தான் சொல்லுங்கள் சார், அதை படித்து மனப்பாடம் பண்ணிவிட்டு நான் ஐஏஎஸ்ஸாக மாறிக்கணும்னு சொன்னாங்க. புரிஞ்சுதா? அப்போ எல்லாத்துக்கும் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா படிப்பு சார்ந்த பிரச்சனை.
ம் படிக்க சொன்னால் வீட்டில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னு காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சோன்னு படிக்க ஆரம்பிச்சுட்டு அப்புறம் உடனே அவசர அவசரமாக ஃப்ரெஷ்அப் பண்ணி நேராக வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு ஈவினிங் முடிச்சோன்னா நேராக புக்கை போய் ப படுத்து படிக்க முடியுதா? ஏன் முடியல? டயர்டு இல்லையா? ஆ உங்கள் அம்மாவுக்கெல்லாம் டயர்டு இல்லையா? இருக்கலாங்களா? அவங்க வேலை செய்கிறது இல்லையா? ஓ my son இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு லீவ், சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்களா? ஸோ இப்போ ஏன் உங்களால் முடியலன்னா டயர்டுன்னு சொல்லி பதில் சொல்லிடுறீங்க. டயர்டுன்னு என்ன? ஆ சோர்வாக இருக்கிறது. அப்போ சோர்வாக இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து அந்த சமயத்தில் சோர்வாக படுத்துக்கிறீங்களா? என்ன செய்வீங்க? ஆ அப்புறம் எங்கே சோர்வு போய் தானே? சோர்வா இல்லை தப்பிச்சு போகிறீங்களா? ஆ சொல்லுங்க, தப்பிச்சு போகிறீங்க. அதுக்கு பேர் என்ன வச்சுருக்கீங்க? எஸ்கேப் இல்லையா? எஸ் அது என்னது? கிரேட் எஸ்கேப்பா? ஆ மாஸ்டர் பிளான். நல்லா தெரிஞ்சுங்க, மாஸ்டர் பிளான் வாத்தியார் பிளான் அர்த்தம். First what is this? Master என்ன? டீச்சர் இல்லையா? You are having the teacher plan to escape from the பேரம். நல்லது தான், escape from the teacher also parents. Okay, so இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிஸ்டம் வந்து சரியாக வேலை செய்யலின்னு அர்த்தம். புரிஞ்சுதா? சரி, இப்போ மறுபடியும் வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து கண்டுபிடிச்ச அறிவு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ தான் வந்திருக்குது. இன்னொரு அஞ்சு வருஷத்தில் வந்து எல்லாத்துக்கும் அறிவே இல்லாமல் ஆயிரும், அறிவே இருக்காது. இன்னொரு அஞ்சு வருஷத்தில் வந்து சுத்தமாக வந்து மெஷின் தான் உங்களை கூப்பிட்டு பேசும். இப்போவே வந்து உங்களை உங்களை கூப்பிட்டு எது பேசுது சொல்லுங்க பார்க்கலாம். ஆ very good. எது? செல்ஃபோன். செல்ஃபோன் வந்து பேசுதா இல்லையா? அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா ஹெச்ஐன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஹியூமன் இன்டெலிஜென்ஸுங்கிறத ரொம்ப வருஷமாக கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட் வந்து எம்பிபிஎஸ் எம்டி வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு வரோம். சரியா? ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாளையில் வந்து நீ சுயமாக சிந்திக்கவே முடியாது. ஏன்னா எது உங்களை சிந்திக்க வைக்குது? மொபைல். மொபைலை பார்த்து எது எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக வருது சொல்லுங்க பார்க்கலாம். Games, very good. அப்புறம் ஆ யூடியூப், வெரி குட். அப்புறம் இன்ஸ்டா, வெரி குட். அப்புறம் வாட்ஸ்அப், ஆ ஃபேஸ்புக், வெரி குட் இல்லையா? ஆ ட்விட்டர், அப்புறம் ஸ்னாப்சாட்டு, கிரேட். இப்போ இதெல்லாம் வந்து இதுல எல்லாம் வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து எனக்கு அது தோணிக்கிட்டே இருக்குது, அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தா எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது எந்த விஷயம்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம்.
இது சமூகத்தை பற்றி தெரி எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்ம யாரை யாரை பார்த்து என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது.
கூடாதுன்னு. சரி, எப்படி இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகே ஓகே. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்களா, எது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டா எது செய்யணும்னு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டா?
எல்டர்ஸை மதிக்கணும்.
வெரி நைஸ், எல்டர்ஸ். ஆ, எல்டர்ஸை மதிக்கணும். அப்புறம்
மற்றவங்க சும்மா திட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அவங்கள என்கரேஜ் பண்ணணும்.
என்கரேஜ் பண்ணணும். திட்டுறவங்களை என்கரேஜ் பண்ணணும், நல்லா திட்டுன்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தாங்கன்னா, உன் பையன் என்ன இப்படி எடுத்திருக்கான், அவன் பண்ணுவான் அப்படின்னு.
பொதுவாகவே மாணவர்கள் மத்தியில் என்ன பிரச்சனைனா, அவர்களை பார்த்து பொறுமையாக நீட்டி நிதானமாக சொல்லணும்னு நினைக்கிறாங்க. சத்தமாக சொன்னால் என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வேகமாக பேசினா கூட கோவப்படுறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொருடைய குடும்ப சூழ்நிலையிலையும் தவறாக என்ன சொல்லி கொடுத்துறாங்கன்னா, சில விஷயங்கள் வந்து நம்ம தவறான அர்த்தத்தை வச்சுட்டு தான் செயல்பட்டுருக்கோம். அதனால் வந்து பொறுமையாக சொல்லணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி கண்டிப்போட ஒரு விஷயத்தை சொல்லணும்னு இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் டிராஃபிக் ரூல்ஸை நீங்கள் வயலேட் பண்ணுறீங்க அல்லது டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கலைன்னா உங்களுக்கு பொறுமையாக சொல்லணுமா, இல்லை பொறுமையாக சொல்லுவாங்களா, இல்லை கடினமாக மனசில் பதிகிற மாதிரி சொல்லுவாங்களா? இல்லை வந்து எக்ஸ்கூஸ் மீ சார், வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் டிராஃபிக்கில் பொதுவாக போங்க அப்படி சொல்லுவாங்க. டாக்டர் உங்களுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் மெதுவாக கொஞ்ச நாளைக்கு இப்படி இருந்துக்கலாம், ஓகே அப்படி சொல்லுவாங்க. பொறுமையாக நீட்டி நேரமாக ஹாய் இல்லையா, நீங்கள்லாம் பெஸ்ட் பைக் ரைடர், பைக்கில் போயெல்லாம் அமைதியாக அழகாக ஹார்ன் அடிச்சுட்டு எதுக்கு வரக்கூடிய வாகனத்தை பார்க்காம போயிட்டே இருக்கணும் அப்படி சொல்லுவாங்களா? அப்போ என்னன்னா நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும், என்கரேஜுங்கிறது தப்பு, குறைகளை சுட்டி காட்டணும். குறைகளை டாக்டர் வந்தோடனே உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வெரி நைஸ், உங்களுக்கு இந்த சின்ன வயசுலேயே உடம்பு சரியில்லாம போனது எவ்வளோ நல்ல விஷயம் பார்த்தியா, இதெல்லாம் நல்ல விஷயம் அப்படி சொல்லுவாங்களா? ஏப்பா ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்களா? ஆ, அப்போ எது கரெக்டு? என்கரேஜ் பண்ணுமா, குறைகளை சுட்டி காட்டணுமா? Very good. அப்போ குறையை சுட்டி காட்டினா தான் நம்ம டெவலப் ஆகணும், டெவலப் ஆக முடியும். புரியுதா? இப்போ நீங்கள் துணி கடைக்கு போகிறீங்க, அங்கே போய் வந்து மோசமான துணி எடுத்து கொடுத்தா ஆ very nice, I like very much, எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு mummy and date, sir price எவ்வளவு அப்படின்றீங்களா? இல்லை அங்கே போய் முப்பத்தேழு துணியை தி களைச்சி தெளைச்சி எடுத்து பார்த்து இது எனக்கு பிடிக்கவே இல்லை, வேறு கடைக்கு போகலான்னு சொல்கிறோமா? ஆ, இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்னா, நம்மளை சுற்றி யார் இருக்கணும்னா குறைகளை சொல்லக்கூடியவங்க தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம என்ன செய்ய முடியும், வளர முடியும். யாராவது புகழ்ந்துட்டு இருந்தால் என்ன ஆகும்? புகழ்ந்துட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஆ?
நம்மளுக்கு நம்ம.
ஆ ஆ very good. கை கிளாப் பண்ணுங்க, அருமையாக சொல்லியிருக்காப்ல. வெரி குட், வெரி குட், அருமை. அதையா நல்லா ஆன்சர் பண்ணிருக்காப்ல, கிரேட். அப்போ என்னன்னா, யா யாரெல்லாம் புகழ்றாங்களோ உங்களை வந்து அவங்க கீழே தள்ளுறாங்கன்னு அர்த்தம். சரியா? அப்போ வந்து உண்மையை சொல்றது வந்து கடினமா இருக்கும். உண்மை கசக்கும் சொல்றாங்களா, உண்மை இனிக்கும் சொல்லியிருக்காங்களா? Truth is always bitter, not better. ஓகேவா? அப்போ ட்ரூத் வந்து பிட்டராக தான் இருக்கும், பெட்டராக இருக்காது. அப்போ வந்து என்கரேஜிங் பதில் வந்து யாரெல்லாம் வந்து அவங்களுடைய ப்ராப்ளம் சொல்கிறாங்களோ சரியாகிக்கணும். அப்போ இனிமேல் என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் வந்து யாராவது உங்களை வந்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, அது வந்து ட்ரூத்தாக இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கணும். ட்ரூத் இல்லைன்னா நீங்கள் வந்து எதனால அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்துடணும். ஓகேவா? பண்ணிக்கலாமா? சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுடைய ஹியூமன் இன்டெலிஜென்சி அதிகமானால் மட்டும்தான் நீங்கள் வந்து இல்லை டென்த்து படிக்கிறப்போலாம் வந்து டெவலப் ஆக முடியும். அதே மாதிரி இன்னொன்று ஞாபகத்தில் வச்சுங்க, மொபைல் வந்து யாருக்கு யூஸ் ஆகுதுன்னா பிஸ்னஸ் பீப்புளுக்கு தான் யூஸ். பிஸ்னஸ் பீப்புளுக்கு தான் யூஸ். சரியா? எங்ககிட்ட வந்து எங்களுடைய கன்சல்டன்சியில் வந்து முந்நூற்றி அறுபது கன்சல்டன்சி இருக்குது, முந்நூற்றி அறுபது டிபார்ட்மெண்ட். அதில் வந்து டேடுன்னே ஒன்று வச்சுருக்கோம். டேட் அப்படின்னா டிஜிட்டல் அசட் டெவலப்மெண்ட்டுன்னு வச்சுருக்கோம். ஸோ எதுக்குன்னா இந்த டிஜிட்டலாக எப்படி டெவலப் பண்ணுன்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் யாருக்குன்னா ஒன்லி ஃபார் பிஸ்னஸ் பீப்புள். ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன யூஸ் அப்படின்னா அதை யூஸ் பண்ணாமல் இருக்க யூஸ் பண்ணாமல் இருக்கிறதா யூஸ். புரியுதா? யூஸ் பண்ணாமல் இருக்கிறதா யூஸ். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு இன்னொரு பத்து வருஷத்துலேயே வந்து கண்ணுக்கு கண்ணாடி, மூக்கும் கண்ணாடி, அதனால மூக்கு கண்ணாடின்னு சொல்கிறாங்க இல்லையா? மூக்கு கண்ணாடி தான் சொல்லுவாங்க இதுக்கு பேர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்பெக்ஸ். ஆ அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க? ஆ ஓகே. ஸோ அதனால் வந்து நீங்கள் மொபைலை குறைச்சிக்கணும். சரியா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் புரிஞ்சுட்டீங்களா? ஒரு மனிதனுடைய அறிவு இருந்தால் மட்டும்தான் படிப்பில் முன்னேற முடியும். சரியா? பொருளாதாரத்தில் முன்னேற முடியும், அப்புறம் சோஷியலில் முன்னேற முடியும், ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஹெல்த்து நல்லா இல்லைனாவே வந்து அவங்களுக்கு ஹெல்த் சார்ந்த அறிவு குறைபாடுன்னு அர்த்தம். புரிஞ்சுதா உங்களுக்கு? சரியா? ஸோ இன்னைக்கு இந்த கிளா இந்த ப்ரோக்ராமுக்கு வந்த முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, இதுக்கு பேர் மைண்ட் செட் நாலேஜ் ப்ரோக்ராம். எம்எஸ்கேங்கிறது மைண்ட் செட் நாலேஜ் ப்ரோக்ராம். புரியுதா? ஸோ இந்த ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக மனசுக்குள்ளே எது தோணிக்கிட்டே இருக்கும்? ஃபோன். ஃபோன். ஆ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? அடுத்து ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ இருக்கிறத படிச்சீன்னா போதும். சரியா? மொபைலை வந்து குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். புரிஞ்சுதா? ம் மொபைலை வந்து பரி பண்ணணும், குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். சரியா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.